வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகாராஷ்டிரா மாநிலம் சோலாப்பூர் அப்படிங்கிற பகுதியில் இன்னைக்கு பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா அப்படிங்கிற திட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த திட்டத்துக்கான வீடுகளை இன்னைக்கு வந்து திறந்து வச்சிருக்காரு. அப்ப அவர் கண் கலங்கியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என்னுடைய சின்ன வயசுல இது போன்ற வீட்டில் வசிக்க வாய்ப்பு கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏங்கியிருக்கேன், ஆசைப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் அவருடைய கடந்த கால நிகழ்வுகளை, அவர் சின்ன வயசுல கஷ்டப்பட்டு வளர்ந்து வந்தார் பார்த்தீங்களா, அதை நினைவு கூர்ந்து இப்போ வந்து கண் கலங்கியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அதிமுகவில் இணைந்த gayathri raguram அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். பாஜகவில் இருந்தாங்க, பாஜகவில் இருந்து gayathri raguram அவர்கள் வெளியேற்றப்பட்டாங்க. பிறகு பார்த்தீங்க அப்படின்னா திமுகவுக்கு ஆதரவாக அவங்களுடைய சோசியல் மீடியாவில் பல கருத்துக்களை வந்து ஷேர் பண்ணாங்க. காங்கிரஸ் வந்து அவங்க வந்து ஒரு நிதி கேட்டு ஒரு கேம்பெயின் வந்து நடத்தினாங்க. காங்கிரஸை வந்து வலிமைப்படுத்த உங்களால் முடிஞ்ச டொனேஷன் வந்து நீங்கள் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேம்பெயின் பண்ணாங்க. அந்த கேம்பெயினில் அந்த விஷயத்தில் gayathri raguram அவர்கள் காங்கிரஸுக்காக டொனேட் வந்து பண்ணியிருக்காங்க. அவங்களால முடிஞ்ச தொகையை டொனேட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அதிமுகவில் போய் சேர்ந்திருக்காங்க. நெட்டிசன்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, திமுக காங்கிரஸில் சேர்வதற்கு முயற்சி வந்து பண்ணாங்க, ஆனால் திமுக சைடில் இருந்தும் காங்கிரஸ் சைடில் இருந்தும் எந்த ஒரு பாசிட்டிவான சிக்னலை கொடுக்கல, அவங்க வந்து சேர்ந்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் எதுவும் சொல்லலை. அதனால தான் இப்போ வேற வழி இல்லாமல் அதிமுகவில் போய் சேர்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நெட்டிசன்கள் சில பேர் பதிவுகளை போட்டுக்கிருக்காங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியுடைய எம்பியாக இருந்த மகுவா மொய்த்ரா இருக்காங்களே, அவங்களுடைய எம்பி பதவி பறிக்கப்பட்டிருக்கு. அரசு பங்களாவை அவங்க காலி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இதனை எதிர்த்து நீதிமன்றம் போனாங்க. நீதிமன்றம் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, அந்த நீதிமன்றத்துக்கு போனாங்க, போயிட்டு மறுபடியும் அவங்க போட்ட வழக்கை வந்து வாபஸ் வாங்கிட்டாங்க. காரணம், டெல்லி உயர்நீதிமன்றம் இந்த எம்பி பதவி வந்து பறிக்கப்பட்டுச்சு பார்த்தீங்களா, அதற்கு தடை விதிக்க மறுப்பு வந்து தெரிவிச்சாங்க. அதனால அவங்க கேஸை வந்து வாபஸ் வாங்கிட்டாங்க. இன்னைக்கு என்ன தகவல் கிடைச்சிருக்கு அப்படின்னா, அரசு பங்களாவை இன்னைக்கு அபிஷியலா மகுவா மொய்த்ரா வந்து காலி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை நம்ம பார்க்க முடியுது. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பிரதமர் மோடி அவர்கள் மூன்று நாள் பயணமாக தமிழகம் வருகை தராரு அப்படிங்கிற ஒரு ஃபென்டாஸ்டிக்கான செய்தியை நம்ம பார்க்க முடியுது. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா என்ன நிகழ்ச்சி, கேலோ இந்தியா கேம்ஸ் நிகழ்ச்சிக்காக வராரு. நாளைக்கு நாளானைக்கு பார்த்தீங்கன்னா திருச்சியில ஸ்ரீரங்கத்தில் சாமி தரிசனம், ராமேஸ்வரத்தில் சாமி தரிசனம் மேற்கொள்ள பிரைம் மினிஸ்டர் வருகை தராரு அப்படிங்கிற ஃபென்டாஸ்டிக்கான செய்தியை நம்ம வந்து கேள்விப்படுறோம். ஓகே, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் T N with Modi, Tamil Nadu with Modi அப்படிங்கிற ஹேஷ்டேக்கு இந்திய அளவில் இப்போ வந்து ட்ரெண்ட் ஆகிக்கு இருக்கு. பாஜகவினர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பிரைம் மினிஸ்டரை வரவேற்பதற்காக பல பேனர்ஸ் வந்து அடிச்சிருப்பாங்கல்ல, அதில் திருவள்ளுவருடைய புகைப்படத்தை போட்டு ஒரு பேனர் வந்து அடிச்சிருக்காங்க. காவி உடை உடுத்திய திருவள்ளுவருடைய புகைப்படம் பொறிக்கப்பட்டு பேனர் வந்து பல இடங்கள்ல வைக்கப்பட்டிருக்கு. சமீபத்தில் திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு கவர்னர் காவி உடை உடுத்திய திருவள்ளுவருடைய புகைப்படத்தை வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு. அதற்கு திமுக ஸ்டாலின் அவர்கள்லாம் எதிர்ப்பை வந்து தெரிவிச்சிருந்தாங்க. இப்ப நீங்க என்ன எதிர்ப்பு தெரிவிக்கிறது, நாங்க அடிக்கிறோம் பாருங்க பேனரு அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டரை வரவேற்பதற்காக அமைக்கப்பட்ட பல பேனர்ல காவி உடை உடுத்திய திருவள்ளுவருடைய புகைப்படம் இப்போ வந்து வைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற அப்டேட்டை நம்ம பார்க்குறோம். அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா மிக முக்கியமான செய்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி, சரியா ஒரு முப்பத்தி நாலு வருஷத்துக்கு முன்னாடி ஸ்ரீநகருக்கு வெளியே ராவல்புரா அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்கு. அந்த பகுதியில் யாசின் மாலிக் அப்படிங்கிற அந்த தீவிரவாதி இருக்கான் பார்த்தீங்களா, அவன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா நம்மளுடைய விமானப்படையை சேர்ந்த நான்கு பேரை சுட்டு வந்து கொலை பண்றான். எப்போ நடந்துச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல வந்து நடந்துச்சு. அந்த கேஸு இவ்வளவு காலமாக நடந்து வருது. இப்போ யாசின் மாலிக்கை சமீபத்தில் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நம்மளுடைய வீரர்கள் வந்து கைது பண்ணி திகார் சிறையில் வந்து அடைச்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் எல்லாருக்கும் தெரியும். காணொலி காட்சி வழியாக யாசின் மாலிக் வந்து இப்போ ஆஜராயிருக்கான், இந்த வழக்கில் வந்து ஆஜராயிருக்கான். இந்த வழக்கை வந்து சிபிஐ நீதிமன்றம் விசாரிச்சுக்க இருக்கு. இதில் மிக முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, அந்த நான்கு விமானப்படை வீரர்களை யாசின் மாலிக் தான் சுட்டு கொன்னா அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் விமானப்படையுடைய ஊழியர் ராஜேஸ்வர் உமாஸ்வர் சிங் அப்படிங்கிற முன்னாள் விமானப்படையுடைய ஊழியர் இப்ப சாட்சி சொல்லியிருக்காரு. அந்த யாசின் மாலிக்கை காணொலி காட்சி வழியாக பார்த்து இவன் தான் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சாட்சியை வந்து சொல்லியிருக்காரு அந்த முன்னாள் விமானப்படையுடைய ஊழியர் சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்தில். இப்போ இந்த ஃபென்டாஸ்டிக்கான செய்தியை நம்ம கேள்விப்பட முடியுது. அரசு தரப்பு வழக்கறிஞர் யாசின் மாலிக்கு தூக்கு தண்டனை விதிக்கணும் அப்படிங்கிற டிமாண்டை முன்வைப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. நீதியரசர் என்ன தீர்ப்பு கொடுப்பாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி, இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல நடந்த அந்த சம்பவம், அதற்கு இவ்வளவு தாமதமாக வழக்கு விசாரணையெல்லாம் நடந்து இப்போதான் வந்து தீர்ப்பே வழங்கப்படுது அப்படிங்கிறத நினைக்கும் போதே ரொம்ப வேதனையாக இருக்கு. அதனால டக்கு டக்குன்னு நீதித்துறை வந்து டக்கு டக்குன்னு விசாரணை நடத்தி தீர்ப்புகளை டக்கு டக்குன்னு வழங்கணும் அப்படிங்கிறதான் பொதுமக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.